முத்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்துட்டு கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கலாம் வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஷோரூம் கூட்டு போறாரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மாமாவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அண்ணன் மகனுக்கு பொருளெல்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஷோரூம் வந்திருக்காரு. எல்லா பொருளும் வந்து சூஸ் பண்ணிட்டு காசுன்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு என்கிட்ட காசெல்லாம் இல்லை, நீ இருக்கிற தைரியத்தெல்லாம் நான் எல்லாம் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன், எனக்காக இது கூட பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ல, என்ன இப்படி திடீர்னு வந்து மிரட்டுற மாதிரி கேட்குறீங்க, என்கிட்ட எவ்வளோ காசு ஏது, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் கணக்கு வழக்காகணும்ல அப்படின்னு சொல்ல, உன் வாழ்க்கைக்காக நான் எவ்வளோ போய் சொல்லியிருக்கேன், எவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்கேன், ஆனால் நீ என்னடா எனக்கு இந்த சின்ன உதவி கூட பண்ணக்கூடாதா, அதெல்லாம் நீ பண்ணுவ எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் என்னால் முடியாது, என்கிட்ட அவ்வளோ காசு இல்லை, வேறு காசு இருந்தால் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு நான் தரேன் அப்படின்னு சொல்ல, அப்படியா சரி நான் முத்துக்கிட்ட போய் சொல்கிறேன், அவன் வாங்கி தருவான் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்ல, உடனே ரோஹினி பதறி போய் சரி சரி பண்ணுறேன், இது மாதிரி இது இதுவே கடைசியாக இருக்கட்டும், இதுமாரி இதுவெல்லாம் வந்து கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்ல, சரி சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு பில்லு போட்டு தரேன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா முத்து கடைக்குள்ளே வர பார்த்து ரோஹினி பார்த்தீங்கன்னா ரொம்ப பதறி போய் உடனே அங்கே அந்த ஹெல்மெட் எடுத்து பார்த்தீங்கன்னா மாமா மண்டையில் மாட்டி விட்டுறாரு. முத்து போகிற வரைக்கும் கொஞ்சம் இப்படி இருங்க, அமைதியா இரு, பேசாத அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நினச்சிருக்க டைமில் தான் அண்ணாமலையுமே வராரு. வாங்க அங்கிள் என்ன திடீர்னு வந்துருங்க, எதனா வாங்கணுமா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா கணக்கு வழக்கு பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்ல, உடனே ரோஹினி பார்த்தீங்கன்னா திருப்பியும் பதறாங்க, என்னடா இது இப்படி ஆகிப்போச்சு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மாமா பார்த்தீங்கன்னா எல்லா கணக்கு வழக்கையும் எடுத்து பார்த்துட்டு இருக்கா. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா முத்து வந்துட்டு யார் இவன் கடைக்குள்ள கூட ஹெல்மெட் போட்டுக்கிறான், யாரோ நீங்கள் யார் சார் அப்படின்னு கேட்க, அது வந்து நான் பொருள் வாங்க வந்திருக்கேன், எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் ஹெல்மெட் போட்டுருக்கேன், உங்களுக்கு என்ன நான் பொருள் வாங்கிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மாமா வெளியாக டைமில் தான் ஹெல்மெட் சொந்தக்காரன் பார்த்தீங்கன்னா ஐயோ ஹெல்மெட் என்ன போறான்னு சொல்லிட்டு பிடிக்க வராரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவருமே அவசரமாக இருந்துட்டு ஆட்டோவில் ஏறி போயிடுறாரு. உடனே பார்த்தீங்கன்னா பின்னாடி அவனும் துரத்துறான், யார் இவன் அடுத்து வந்து ஹெல்மெட் எடுத்து போட்டுன்னு நம்ம கிட்ட போய் சொல்லிட்டு போறான், ஏதாவது ஃப்ரெண்டாக இருப்பான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்துமே பார்த்தீங்கன்னா பின்னாடி கார் எடுத்து துரத்துறாரு. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா தப்பிச்சு அப்படியே ஒரு வழியா ஓடுறாரு. இதனால ரோஹினி பார்த்தீங்கன்னா ரொம்ப பதறி போயிடுறாரு. ஐயோ பிடிச்சிருவானோ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்திலே இருக்கிற டைம் தான் அண்ணாமலை வந்துட்டு, அம்மா இதுக்கெல்லாம் வந்து கணக்கே இல்லையம்மா, எங்கம்மா இதுக்கெல்லாம் காசு அப்படின்னு சொல்லி கேட்க, மாமா அது வந்து மனோஜ் தான் இது அவசரத்துக்கு வேணும்னு சொல்லி எட்டு போயிருக்கான், என்னன்னு தெரியாது மாமா, அவர் வந்தால் கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டார். சரி சரி, ஆனால் இப்படியெல்லாம் பொருள் வந்து ரொம்ப இதாகுது, நிறைய பொருள் விற்றுக்கிறீங்க, ஆனால் அதுக்கான காசு வரவு தான் காணும், என்ன இதுமா அப்படி என்ன கணக்கு வழக்கு பார்க்குறீங்க அப்படின்னு சொல்ல, தெரியல அங்கிள் எல்லாம் வந்து மனோஜ் தான் மெயின்டைன் பண்ணுறாரு, அவரு தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி, சரி அவன் வரட்டு நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கோவமா வெயிட் பண்ணிட்டு இருக்க டைமில் தான் முத்துமே பார்த்தீங்கன்னா மாமா துரத்திட்டு போனவர் எப்படியும் மிஸ் பண்ணிடுறாரு. இதனால பார்த்தீங்கன்னா ரோஹினி பார்த்தீங்கன்னா நிம்மதியாக இருக்கா, அப்பாடா ஒரு வேலை தப்பிச்சிட்டாம்பா, என்னடா இது நம்ம வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சு, எப்போ பாரு நிம்மதி இல்லாத பொழப்பா வைக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்ற அடுத்த வீடியோ சொல்கிறேன். மேலே இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.